இன்னைக்கு இட்லி தோசை ரைஸுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான கொத்தமல்லி கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு இன்னொரு டைம் நல்லா கழுவிடுங்க. ஏன்னா வந்து இதில் மண் கல்லுலாம் நிறைய இருக்கும். அதனால் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. இதில் இருக்க தண்டெல்லாம் கூட போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். மிக்சியில் கொத்தமல்லியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய கட்டு கொத்தமல்லின்றதுனால காஞ்ச மிளகாய் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதே போல் இந்த கொத்தமல்லி கிரேவிக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு இருபது மிளகாய்க்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு புளியை கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுடுங்க. இதை அப்படியே சேர்த்துருங்க. நம்ம வந்து ஏற்கனவே புளி தண்ணியோட சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக ஆக்கிடுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம், பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. அதே போல் கிரேவின்றதுனால நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே அரைக்கலாம். உங்களுக்கு மசியலைன்னா தண்ணி விட்டு நல்லா அரைங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் இந்த கொத்தமல்லி கிரேவிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன்லேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதே போல் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆகும். இது வந்து நம்ம ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வர டைமில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் கடுகு நல்லா வெடிக்கணும். கூடவே ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக. பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லி கிரேவி ஊற்றும் போதே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ஏன்னா வந்து கொதிக்கும் போது நல்லா அடுப்பெல்லாம் தெறிக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக துடைக்கிற வேலை ஆகிடும். ஃபுல்லாக குறைச்சிடுங்க. வீட்டில் கொத்தமல்லி இருந்தாலே போதும். நீங்கள் இதை போல் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரத்துக்கு வச்சுருந்து நமக்கு சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் வச்சுருந்து சாப்பிட்லாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்குங்க. இப்போ வந்து அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. காரம் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சு மூடி வச்சு கலந்து கலந்து விடணும். நான் வந்து அஞ்சு நிமிஷம் தான் டைம் சொன்னேன், ஆனால் பத்து நிமிஷம் ஆயிருக்கு. ஏன்னா அது வந்து நல்லா கிரேவி ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் டைம் எடுக்குது. அதே போல் பாருங்கள், மூடி வைக்கலைன்னா இது ஃபுல்லாக அடுப்பு நம்ம கிச்சன் மேடை எல்லாமே தெரிச்சிடும். இதை போல் மூடி வைங்க. மூடியே பாருங்கள், ஃபுல்லாக தெரிச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கிரேவியாக வந்து நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து நல்லா மேலே திரிஞ்சு வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இந்த பதத்தில் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து தோசை இட்லி ரைஸோட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து நல்லா ஒரு வாரத்துக்கு கூட வச்சிருந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாம்மா, நல்லா மணக்க மணக்க கொத்தமல்லி கிரேவி ரெடி. இந்த கிரேவி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.